ஆறாம் நாள் விதிகள். பர்டிகுலராக ஆறாம் நாள் காயச்சித்தி, காய கல்பம். காயம் என்றால் உடம்பு, கல்பம் என்றால் உயிர். உடம்பை வளர்த்து உயிர் காக்கின்ற மருந்துகள். அதை பற்றி ஒரு 4 மிளகு கற்பம் வரும். ரசகந்தி புதுசாக இந்த இதில் பர்டிகுலராக இந்த ஆண்டு இந்த வகுப்பில் 2018க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு முறையாக அற்புதம் வாய்ந்த ரசகந்தி மிளகு பற்றியும் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பயிற்சி பண்ணணும். நம்ம முதல் நாள், செகண்ட் நாள், தேர்டு, ஃபிஃப்த் டே வரைக்கும் ஒரு பயிற்சி சொன்னோன்னா அது கண்டினியூவாக காலையில் எழுந்திரிச்சோன்னே பொறுமையாக நிதானமாக 20 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல அந்த பயிற்சிகள் பண்ணணும். ஒவ்வொன்றும் 10லேருந்து 15 வரைக்கும் பயிற்சி பண்ணணும். அந்த மூச்சை இழுக்கிறது, ஹோல்டு பண்ணுறது, விடுறது 15. ஒவ்வொரு பயிற்சியும் 15 15 பண்ண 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா 60க்கு மேலே பண்ணிடுவோம். 60ங்கிறது கான்செப்ட் வச்சுக்கோங்க, 60க்கு மேலே பண்ணணும். இப்போ காலையில் 60, அப்புறம் சாயந்தரம் 60, தூங்கும்போது 60, எல்லாமே எம்டி ஸ்டொமக்கில் பண்ண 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 எனர்ஜி கிடச்சிட்டே இருக்கும். சளியெல்லாம் ரிமூவ் ஆகும், உள்ளே இருக்க கழிவுகள்லாம் வெளியாயிரும், கான்ஸ்டிபேஷன் வராது, உடம்பெல்லாம் சுத்திகரிக்கப்படும். இதை புரிஞ்சுக்குங்க. வாழ்நாள் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வாசி பயிற்சி இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வர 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 எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே. காயச்சித்தி. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரமாட்டார். உடம்புக்குள்ளே இருக்கிற உயிரை வச்சு மெஞ்ஞானமும் சேரமாட்டார். உடம்பை வளர்க்கணும், உபாயம் அறியணும். உடம்பை வளர்த்து காத்து அந்த உபாயங்களை அறிய வேண்டும். உடம்பை வளர்த்தேன் உயிர் உயிர். உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உயிர் உள்ள குடியிருக்கும். இதான் ரூல். அப்போ பிராண பயிற்சி, இந்த உடம்பை வளர்க்குறதுக்கு தான் பிராண பயிற்சி, சரணாடி பயிற்சி, பஸ்பங்கள் சாப்பிட்றது, செந்தூரங்கள் சாப்பிட்றது, காயகல்ப மருந்துகளை சாப்பிட்டு உடம்பு வலிமையாக மாற்றுறது. அந்த உடம்பு என்ற அந்த கம்பி வலிமையாக்கப்படும் பொழுது, உயிரோட்டமான பிராணசக்தியை நாம் அடக்கும் பொழுது, மின்சாரம் உடம்புக்குள்ளே அவ்வளோ ஆற்றல் கிடைக்கும் போது இந்த உடம்பு தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். அதான் ரூல். உடம்பு என்பது சிவன் இருக்கும் கோயிலாகும். அதை நறுமணத்துடன் பாதுகாக்கும். நறுமணமாக கோயில்கள் போனால் எப்படி ஒரு வாசனை வருது. எந்த ஒரு ரிலீஜியஸ் பிளேஸ் போனாலும் ஒரு வாசனை வரும். அது மாதிரி இருக்கணும். யோகம் பிராண சரணாடி சுத்தியானது. விடிய காலையில் நீங்கள் யோக பயிற்சி, பிரீத்திங் எக்ஸசைஸ் ஆகட்டும், எல்லா பயிற்சியும் பண்ணீங்கன்னா யாரெல்லாம் பித்த நோய் இருக்கோ அவங்களுக்கு நீங்கிரும். நல்லா புரிஞ்சுங்க. விடிய காலையில் எந்த அளவுக்கு பிராண பயிற்சி, நடைப்பயிற்சி ஆகட்டும், மூமெண்ட் பயிற்சி ஆகட்டும், யோக பயிற்சி செஞ்சோம்னா பித்த நோய், யாருக்கெல்லாம் பித்த நோய் இருக்கிறதோ ரிமூவ் ஆயிரும்.
மதிய யோக பயிற்சி பிரீத்திங் எக்ஸசைஸ்லேருந்து எல்லாம் பண்ணிங்கன்னா வாத நோய் நீங்கிரும். யாருக்கெல்லாம் வாத நோய் இருக்கிறதோ மதியம் ப்ராக்டிஸ் அதிகமான பிராண பயிற்சி பண்ணிங்கன்னா வாத நோய் நீங்கிரும். மாலையிலே யோக பயிற்சி பண்ணும்போது கப நோய் நீங்கிரும். சாயந்தர நேரத்தில் எனக்கு கபம் இருக்குது, பயங்கரமாக நெஞ்சு சளி இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது, மூச்சு வாங்குதுன்னா சாயந்தர நேர பயிற்சி அதிகமாக பண்ணிங்கன்னா கப நோய். இது ரூல், சீக்ரெட். பஞ்சபூதங்களின் கலவையே சரீரம். இந்த சரீரம் என்பது உயிருள்ளதைத்தான் சரீரம் என்று சொல்வார்கள். மண் ஒன்றை இப்போ 5 பாகமாக பிரிக்கிறான். மண்ணுடைய தன்மை 1.5 பாகம் இருக்கு. இந்த 1.5 பாகம் குறைந்தால் தோலுல சுருக்க விழுந்துடும். அப்போ வயதானவங்களுக்கு பாருங்க, 1.5 பாகத்திலிருந்து குறைய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். தோல் சுருங்குதுன்னா எர்த்த எனர்ஜி குறையுதுன்னு அர்த்தம். நீர் 1.25 பாகம் குறைந்தால் நரை உண்டாகும். அப்போ இளம் வயசுலேயே நரை உண்டாகுதுன்னா அவங்களுக்கு 1.25லேருந்து கம்மியாயிடுச்சு, நீர் தத்துவம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நெருப்பு 1 ஒரு பாகம் குறைந்தால் பசியும் அழகும் குறையும். யாருக்கெல்லாம் பசி எடுக்கல, பியூட்டியா இல்லை, கொஞ்சம் சோர்வா பாரா டல்லாக இருக்காங்க, பசியே எடுக்க மாட்டேங்குதுன்னா நெருப்பினுடைய தன்மை குறைகிறதுன்னு அர்த்தம். வாய்வு முக்காவாசி வாயு இருக்கணும். அந்த முக்காவாசி குறையும் பொழுது நடுக்கம் ஏற்படும். இப்போ யாரெல்லாம் நடுங்குது, கை நடுங்குது, கால் நடுங்குதுன்னா வாயுவுடைய இன்பேலன்ஸ் தான். ஆகாயம் அரை குறைந்தால் உயிர் வாழ முடியாது. ஆறாதான் இருக்கு, அந்த அறையினுடைய தத்துவம் குறைந்தால் உயிர் வாழ முடியாது. இதுதான் பஞ்சபூதத்தினோட விகிதாசாரம் 5 பகுதியாக பிரியுது. 120 ஆண்டுகளாய் 21,600 சுவாசம் செய்வனுக்கு இது பயப்படும். காயசித்தி பற்றி சொல்றேன், சரியா? சரீரம் மரணத்தின் போது பருவுடம்பு மட்டுமே அழியும், நுண்ணுடம்பு அழியாது. காரண உடம்பும் அழிவதில்லை. நல்வினை தீவினை கர்மவினைக்கு தகுந்தாற் போல மீண்டும் சரீரத்தை உண்டாக்கி கொண்டு சூட்சமம் காரண சரீரத்தை கட்டுப்படுத்தும். இந்த பரு உடம்பு தான் அழிஞ்சு போயுமே, சூட்சம உடம்பு அழியாது. அது டிராவல் ஆகிட்டு இருக்கும், காரணத்தை தேடும். கர்மவினை கரெக்டு தகுந்த மாதிரி அதனுடைய 84 தீப பேதங்களை ஏதோ ஒரு பேதத்தை எடுத்துக்கும். 100 வயது வாழ்க்கை. பால பருவம் 10 வயசு, வாலிப பருவம் 20 வயசு, இளமையான இளவன பருவம் 40, கௌமார திசை 50. அழகு மண்ணில் நீர் கூடி உடல் தளர்ச்சி அடைகிறது. தண்ணீர் பிளஸ் மண் 60. அப்புவில் தீ கூடும், அப்பு சரியா? உங்கிற ரோமம் வெளுக்கும், கண் பார்வை குறையும், நடைகுறை. 70 வயதுல தேயும், வாய்வை நெருக்கும். 7 தாதுக்கள் உலர்ந்து வரும், அறிவு குன்றி புத்தி தடுமாறும். 80 வயதுல வாயு ஆகாயம் நெருக்கும்.
மேல் மூச்சு வாங்கும். ஆகாயம் சீவனை நெருங்கும். புலன்கள் வேலை குறையும். நலன்களெல்லாம் கெட்டு வயது 100இல் ஆன்மா ஜீவன் வந்த வழியை கர்ம வினைகள் அடிப்படையில் என்ன அது நோக்கு மேல் நோக்கி போகும். காயக்கல்பம். காயம் என்றால் உடல் கற்பம் அழியாது, மனம் பழுக்காது. கற்பத்தை உண்டால் காயம் அழியாது. கற்பத்தை உண்டா காயம் அழியாது. காயனா அந்த உடம்பு அழியாது. கற்பத்தினாலே காணலாம் கைலை. இப்போ நம்ம சாப்பிட்ற கற்ப மருந்துகள் கைலையை காணலாம், வாசி கட்டுங்கிறான். கற்பத்தினாலே காணலாம் ஜோதியை. அப்போ கற்பம் கரெக்டாக சாப்பிட்டோம்னா வாசி பயங்கரமாக கட்டுங்கிறது ரூல். இதை நீங்கள் வச்சுக்கோங்க. 6ஆம் நாளில் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் காயச்சித்தி பற்றி சொல்கிறாங்க. கரிசாலை காயக்கல்பம். கரிசலாங்கண்ணி லேக்கியம் வாங்கி இம்காப்ஸில் வாங்கி தொடர்ந்து சாப்பிட்டாலே காயக்கல்பம் ஆயிரும். அது வந்து ஒரு டப்பா பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ். எல்லா மூலிகையும் கலந்த கரிசாலை அது இருக்குது. அயபிருங்கராஜ கற்பம் அது சாப்பிட்லாம். கரிசாலை, குப்பமேனி, கொட்டக்கரந்தை, வல்லாரை, நீலி, பொற்றிலை பொடி செய்து இடித்து சூரணம் செய்து தினமும் காலை மாலை, அதாவது இதெல்லாம் எல்லாம் கலந்தீங்கன்னா கரிசாலை காயம். கரிசாலாங்கண்ணி கொஞ்சம், குப்பமேனி, கொட்டக்கரந்தை, வல்லாரை, நீலி, பொற்றிலை பொடி செய்து இடித்து சூரணம் செய்து தினம் காலை மாலை 2 கிராம் சாப்பிட காயச்சித்தி ஏற்படும் 48 நாள். ஓகேவா? இது ஒரு மெத்தட். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணலாம். கடுக்காய் காயப்பருமோ திரிப்பலா எடுத்துக்கொள்ளலாம். ஐப்பசி கார்த்திகை மாதம் கரும்பு சக்கரையுடன் சாப்பிடலாம். இது பின்னாடி வரும், அடுத்தது சொல்கிற விளக்கமாக. மார்கழி தையில சுக்கு சூரணத்துடன் சாப்பிடலாம். மாசி பங்குனியில் திப்பிலியுடன் சாப்பிடலாம். சித்திரை வைகாசியில் தேன் கலந்து, அப்போ இப்போ தேன் கலந்து சாப்பிடலாம். பயங்கரமான வெயில் அப்படின்னா இனிப்போட சேர்ந்து சாப்பிடணும் திரிப்பலா. சரியா? கடுக்காய் திரிப்பலா எடுத்துக்கங்க போதும். ஆடி ஆவணி வெள்ளத்துடன். அப்போ ஆடி ஆவணி வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், தேனு வெள்ளத்தோட கலந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துங்க. அதில் கொஞ்சம் வெல்லமோ தேனோ கலந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டே வாங்க, உடம்பு வெப்ப நோயெல்லாம் போயிடும். இது ஒரு முறை, முட்குற்றம் நீக்கும் முறை. திரிப்பலா ப்ளஸ் உப்பு சிறிது கபம் நீக்கும். திரிப்பலாவோட கொஞ்சம் உப்பு கலந்து, இப்போ ஒரு டீஸ்பூன் திரிப்பலா கொஞ்சம் உப்பு கலந்தா கபம் நீங்கிரும், கபம் போயிடும். திரிப்பலாவோட சர்க்கரை சிறிது சேர்த்துனா தீக்குற்றம் நீங்கும், உடம்புல நெருப்பு குற்றம் நீங்கும். திரிப்பலாவோட நெய் கலந்தீங்கன்னா வாய்வு குற்றம் நீங்கும். திரிப்பலாவோட வெல்லம் சேர்த்துனா வாத பித்த கபம் சமனாகும். எவ்வளவு வயதோ அது வரை சாப்பிடலாம். எனக்கு வந்து இத்தனை வயசு, 50 வயசுனா 50 வயசு 50 நாள் சாப்பிடலாம். உங்களுக்கு புரியுதா? தூதுவளை சூரணம், தூதுவளை சூரணம் 144 தூதுவளை மட்டுமே சூரணம் பண்ணி சாப்பிடலாம். தூதுவளை மட்டும் நல்லா என்ன பண்ணலாம், கிடச்சி தூதுவளை நெய் கிடைச்சா சாப்பிடுங்க, தப்பு இல்லை. காலையில் சாயந்தரம் தூதுவளை நெய் கிடைக்கும், இம்காப்ஸில் வாங்கி சாப்பிடலாம். தூதுவளை சூரணம் கிடைச்சா நல்லா கொதிக்க வச்சு அதை வெந்நீரில் போட்டு கலந்து 1 டீஸ்பூன் காலையில், நைட் ஒரு 2 டீஸ்பூன் சாப்பிடுங்க. கபமெல்லாம் அழிந்து போகும். பெண்களுக்கு அற்புதமாக இருக்கும். அயகாந்த செந்தூரம் இம்காப்ஸில் வாங்கி சாப்பிட்லாம். வாங்கி 90 நாட்கள் 200 மில்லிகிராம் காலை மாலை. அயகாந்த செந்தூரம் என்பது காயக்கல்பத்தில் உயர்ந்த மருந்து. அயகாந்த செந்தூரம்.
சரிங்களா? பத்தியம் பார்த்தீங்கன்னா காரம், புளி, கடுகு, கடலை, எண்ணெய், சோற்றுப்பு பயன்படுத்தக்கூடாது. மருந்து சாப்பிடு காலம் வரை. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை உடம்புல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நல்லா சரி பண்ணணும், உடம்பை ரெடி பண்ணணும், உயிரை ரெடி பண்ணணும், உடம்புக்குள்ள நோயை ரெடி பண்ணணும்னா காயக்கல்பம் இந்த ப்ரொசீஜரை சாப்பிடணும். கொஞ்சம் பத்தியம் இருக்கணும். அன்னைக்கு ஏதாவது சாப்பிடணும்னா அன்னைக்கு நிறுத்திடுங்க. சரியா? சேர்த்து கொள்ளலாம். பால், நெய், சிறுபயிறு, பழம், தேனு, கீரை, புளிக்கு புளியாரை கீரை பயன்படுத்தலாம். சரிங்களா? அருகம்புல் குடிநீர், இது கடைசி நாள் வரும். அருகம்பேர் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்து 25 கிராம் மிளகு 25 கிராம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு படி தண்ணீர் ஊற்றி விட்டு அதை விட்டு 8க்கு ஒரு படியாக மாற்றி 8 படி தண்ணி நிறையா ஊற்றி, அதாவது 8 டம்ளர் தண்ணிங்க, நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக மாற்றுங்க. காய்ச்சி ஒரு பாக்களவு வெண்ணெய் போட்டு மாலை ஒரு வேளை குடிக்க காயக்கல்பமே. அரும்புல் தாங்க. அரும்புல் எடுத்து நல்லா வேரோட சேர்ந்து அதை போட்டு அதில் கொஞ்சம் 25 கிராம் மிளகு போட்டு நல்லா இது பண்ணி கொதிக்க வச்சு அதில் வெண்ணெயை கலந்து சாப்பிடுங்க. ஒரு 8 டம்ளர் தண்ணி ஊற்றினா ஒரு டம்ளர் தண்ணி ஆகி அந்த தண்ணியில் கொஞ்சம் வெண்ணெயை கலந்து சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு காயக்கல்பமே அப்படிங்கிற ப்ரொசீஜர் காயக்கல்பத்தில் மெயினாக வரும். டவுட் இருந்தாலும் கேளுங்க. சரியா? வில்வம் 52வது ரூல், 6வது நாள் காயச்சித்தி தந்திரம். உடல் பிணிகள் நீக்கும் சித்தர்களுடைய உடல் சுத்தி சித்தி ரகசியம். வில்வத்தை தில்லை என்று சொல்வார்கள். ஒரு லிங்கத்தின் போல் அனைத்து மருத்துவ குணமும் லிங்கமான் இருக்கும். பார்த்தீங்கன்னா 3 குணங்களை கொண்டது. சிதம்பரத்தை தில்லை நகரம் என்று சொல்வார்கள். வில்வ மரத்தின் காடு என்பார்கள் தில்லை நடராஜர் கோயில் திரும்ப சிதம்பரத்தை. குன்மம் போக்குது, வாத வலிகளை நீக்குது, இரத்த சுத்தி, ஞாபக சக்தி, பேச்சு வலிமை, மூளை பலம், புரியுதா? கண்குளிர்ச்சி, ஆஸ்துமா, ஜீரணக்கோளாறு, பசியின்மை, சோகை, காமாலை, நாடி நரம்பு அதிர்வு நீக்கி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். டயபிட்டிஸ் கண்ட்ரோலர் ஆல்சோ வில்வம். இதோட சேர்த்து மிளகு என்ன பண்றேன், ஆட் பண்றேன். 10 மிளகு பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம். நம்ம பகைவன் வீட்டில் விஷத்தையே வச்சிடறா, மிளகு சாப்பிட்டா விஷ நோய் போயிடும், உடம்புக்குள்ள விஷத்தை நீக்கிருங்கிறப்ப மிளகு கம்பல்சரி. சரியா? அதில் தெரிஞ்சுக்குங்க. 5 5 பொட்டுக்களை போட்டு சாப்பிட்டாலும் டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகும். வில்வம் ப்ளஸ் மிளகு சித்தர்களுடைய காயச்சித்தி முறை. 48 நாள் எப்படி சாப்பிட்றேன்? முதல் நாள் 5 வில்வ இலையை எடுத்துக்கிறேன், ஒரு மிளகு நல்லா மென்று சாப்பிட்றேன். சாப்பிட்டு 10 நிமிடம் கழித்து சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி 10 நிமிடம் கழித்து நல்லா மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்லாம். ரெண்டாம் நாள் என்ன பண்ணேன், 5 வில்வ இலை 2 மிளகு எடுத்துக்கிறேன். மூணாம் நாள் என்ன பண்ணேன், 5 வில்வ இலை 3 மிளகு எடுத்துக்கிறேன். நாலாம் நாள் 5 வில்வ இலை 4 மிளகு எடுத்துக்கிறேன். ஐந்தாம் நாள் 5 வில்வ இலை 5 மிளகு எடுத்துக்கிறேன். ஆறாம் நாள் 5 வில்வ இலை 6 மிளகு எடுத்துக்கிறேன். ஏழாம் நாள் 5 வில்வ இலை 7 மிளகு எடுத்து, இப்படியே 48 டேஸ் 5 வில்வ இலை மாறவில்லை, மிளகு மட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. பக்கா காயச்சித்தி. ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடுங்கன்னு சொன்ன காயக்கல்ப முறை.
அடுத்து குமரி. குமரி என்றால் கற்றாழை. கற்றாழை ஒரு அற்புதமான காயக்கல்ப. எவ்வளோ ஒரு பெப்டிக் அல்சர் ஆகட்டும், புற்றுநோய் அல்சர் ஆகட்டும், உடம்புக்குள்ள பயங்கரமான சுரக்கில் பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே கற்றாழை. சரியா? திரிகடுகு சுக்கு மிளகு திப்பிலியோட கலந்து சாப்பிடணும். காயம் என்றால் உடம்பு, கற்பம் என்றால் உயிர், குமரி என்றால் கற்றாழை. கற்றாழை சோற்றுடன் பிளஸ் திரிகடுகு சேர்த்து சாப்பிட்டால் நரைமாறும், முடிவளர்ந்து அழகாகும், உடல் வலிமையடையும். கற்றாழை எடுத்து மேல் தோலை நீக்கி தண்ணீரில் போட்டு 8 முறை அலசணும். மேலே தோலை நீக்கிட்டு 8 முறை போட்டு அலசி கழுவி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் திரிகடுகு ஸ்பூனை போட்டு சேர்த்து போட்டு பிசைந்து வெறும் வயிற்றில் காலை மாலை 48 நாள் சாப்பிட்டீங்கன்னா நரை திரைமாறி உடலுக்கு உறுதியாகும். மேலும் அத்தகையவர்கள் சித்தி சித்தனும் ஆவான். உடல் வலிமையுடைய உயிர் வலிமையாகும். 16 வயது போல் புத்துணர்ச்சி ஆகுமா. இது காயக்கல்பம். இது 6ஆம் நாளுடைய காயக்கல்ப முறை. இதுல அற்புதம் நிறைந்த ரசகந்தி மெழுகு. இது எல்லா பேருமே வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லலாம், நோயை நீக்கலாம். சரிங்களா? சாதாரண விஷயம் அல்ல. இது அரவிந்த் ஹெர்பல்ல நல்லா பண்றாங்க. அரவிந்த் ஹெர்பல்ல வாங்கி வச்சுக்கோங்க. 300 ரூபா வரும், 100 கிராம். ரசகந்தி மெழுகு. ரசம் என்றால் சூரியன், சிவன் நம்மளுடைய ஜீவன், அதான் பாதரசம். சரிங்களா? என்னடா பாதரச விஷமே, அதை சுத்திகரித்து பக்குவப்படுத்தி ரசத்தை சுத்திகரித்து மருந்தாக மாற்றுகிறார்கள். தான் ரசவாத கொள்கை. கந்தி என்றால் கந்தகம், சந்திரன் என்று சொல்வார்கள், சக்தி என்று சொல்வார்கள். மனம் உடலின் ஆற்றல். ரெண்டு முடிஞ்சு போச்சா? ஒன்று உயிர், ஒன்று உடம்பினுடைய உடலு, மனம். இவ்வளவுதாங்க ரசகந்தி. ரசம் கந்தி என்றால் சிவம் சக்தி என்று அர்த்தம். பிளஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு அர்த்தம். சரிங்களா? ரவி மதி என்று சொல்லலாம், இடகலை பிங்களை என்று சொல்லலாம், ஆண் பெண் என்று சொல்லலாம் ரசகந்தியை. பத்தியம் பாருங்க. தலை முழுகும் நாளின் போது மருந்து உட்கொள்ளக்கூடாது. ஒன்று கண்டிஷன். குறைவான பத்தியம் தான். கடுகு சேர்த்திக்கூடாது, நல்லெண்ணெய் சேர்த்திக்கூடாது, பூசணி, பரங்கிக்காய், பாகைக்காய், அகத்திக்கீரை, மொச்சை, கடல் நண்டு, கறி, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, புளி, ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது. நீக்க இதெல்லாம் நீக்கிட்டீங்கன்னா கரெக்டாக காலையில் ஒரு சிட்டிகையோ, அதாவது சுண்டக்காய் அளவு எடுத்து சாப்பிட்டோன்னே சாப்பிட்டுட்டு பால் அரை டம்ளர் குடிச்சுக்கலாம். இல்லைன்னா வெல்லத்தோடு சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்கன்னா காலையிலையும் சாயந்தரம் சாப்பிட்டா என்ன நோய் போகுது? சிரங்கு நோய், புழுவட்டு நோய், யாருக்கெல்லாம் புழுவட்டு முடியெல்லாம் கொட்டுது, தடுப்பு நோய், பௌத்திரம், மூல பௌத்திரம், பல நோய், மூலம் பௌத்திரத்தில் பல வகை இருக்குது, அத்தனையுமே போகும். தொழுநோய், விஷநீர், உடம்புக்குள்ள விஷநீர் இருந்தா வெண்புள்ளி நோய், புண்கள் 18, வயிற்று புண்கள், சிறுகுடல் புண்கள், பெப்டிக் அல்சர்லேருந்து எல்லாமே.
கிரந்தி நோய் 18, மேக நோய் அதாவது பால்வினை நோய்கள் எல்லாம் 21 போகிறது. தோல் புண்கள், கொப்பளம், தொடைவாழை, தொடையில் வர சுருட்டு நோய், தொடையில் வர பல வகையான புண்கள், முதுகுவாழை, முதுகில் வருகிற புண்கள், கொப்பளம், புழுவாழை, விழாவாழை எல்லா புண்கள் தான். ராஜபிளவை என்ற புற்றுநோய், மூலம் 9, பவித்திரம் 13, வாத நோய் 81, சகல புற்றுநோய்களும், பாத வெடிப்பு, பாத குழிப்புண், வண்டுகடி, அரிப்பு, விதையில் வரும் நரம்பு சுருட்டு, வெரிகோஸ் வெயின், சொரியாசிஸ், நகைச்சுத்து, ஆசன கட்டிகள், HIV, சூதக கட்டிகள், கருப்பை பதிகளை வருகின்ற ஃபெப்ராய்டு கட்டியாகட்டும், என்ன கட்டியாகட்டும், புற்றுநோய் கட்டியாக 48 நாள் கரெக்டாக பத்தியத்தோடு சாப்பிட்டு பாருங்க, கரைஞ்சி போயிடும். இது அனுபவத்தில் பல நோயாளிகள் கொடுத்து கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டியை கரைச்சிருக்கு. புற்றுநோய் ஆரம்ப புற்றுநோயாகட்டும், ரெண்டாவது மூணாவது ஸ்டேஜ் ஆரம்பிச்சா எல்லாம் சரியாயிரும். பொதுவாக சாப்பிட்லாமா? எல்லாமே நோய் இருக்குதோ இல்லையா, சாப்பிடலாம். பத்தியம் பண்ணிட்டு காயக்கல்பத்துக்காக சாப்பிடலாம். சரிங்களா? அரை அல்லது 1 கிராம் பனை வெல்லத்துடன் சாப்பிடலாம். காலையிலையும் நைட்டும் தயிர் சாதம் சாப்பிட்டு சாப்பிடலாம். சாப்பிட்டு அரை டம்ளர் பாலில் குடிக்கலாம். இவ்வளோதாங்க ப்ரொசீஜர். நான் வச்சுக்கோங்க ரசகந்தி. இப்போ ஆறா நாளுங்கிறது இதாக இருக்கும். ஓகே, இப்போ இடையில இடையில இந்த மாதிரி வரும்.